ட்ரெயின்ல இஷ்மத் உட்கார்ந்திருந்தான். அங்க மேகனாவுக்காக காத்துட்டு இருந்தான்.
இந்த பொண்ணு எங்க இருக்கான்னே தெரியலையே.
அப்பதான் அவனோட மொபைலுக்கு ஒரு மெசேஜ் வந்தது. I am sorry Ishmat, அம்மாவுக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. அவங்கள ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண வேண்டியதாயிடுச்சு. என்னால வர முடியாது. டைம் கிடைக்கும் போது கால் பண்றேன்.
அட போப்பா, இப்ப தனியா தான் நம்ம பயணிக்கணும்.
அப்பதான் அவன் எதிர்க்க இருந்த சீட்ல இவ்வளவு நேரமா காலியா இருந்தது. அதுல ஒரு அழகான லேடி வந்து உக்காந்திருந்தா. அவ சிகப்பு நிறத்துல புடவை கட்டியிருந்தா. அப்புறம் நெத்தியில ஒரு கருப்பு நிறத்துல பொட்டு வச்சிருந்தா.
கிளைமேட் எவ்வளவு நல்லா இருக்கு. லேசான மழையும் தூர ஆரம்பிச்சிடுச்சு. ஒருவேளை இவகிட்ட பேச ஆரம்பிச்சா இன்னைக்கு பொழுது போறதும் தெரியாம போயிடும்.
அந்த லேடி தான் பேக்கோட ஜிப்பை திறக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தா. ஆனா அவளால அந்த ஜிப்பை ஓபன் பண்ண முடியல.
குடுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்.
இஷ்மத் கிட்ட அந்த லேடி பேக்கை கொடுத்தா. அப்புறம் அவன் அந்த ஜிப்பை ஓபன் பண்ணினான். ரொம்ப நன்றி. எப்படி திடீர்னு ஜாம் ஆச்சுன்னு தெரியல.
அது சரி, நீங்க எங்க போறீங்க?
நான் டெல்லி போயிட்டு இருக்கேன். என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டோட கல்யாணத்தை அட்டன் பண்ணணும்.
அப்படியா? நான் கூட என்னோட ஃப்ரெண்ட் வெட்டிங்க அட்டன் பண்றதுதான் போறேன். நான் காசியாபாத் வரைக்கும் போறேன்.
நல்லதா போச்சு, காசியாபாத் வரைக்கும் நீங்க இருக்கீங்க. பேசிக்கிட்டே போனா நேரம் போறதே தெரியாம போயிடும். அதை கேட்டுட்டு இஷ்மத் சிரிச்சான்.
என்னுடைய பேரு இஷ்மத், உங்க பேரு?
என் பேரு யக்ஷினி. அதை கேட்டதும் இஷ்மத் உடனே பயந்துட்டான்.
ரக்ஷினி.
<laughs> அட, நீங்க பயந்து போயிட்டீங்களா? நான் கிண்டலுக்கு சொன்னேன். என்னோட உண்மையான பேரு பல்லவி. அதை கேட்டதும் அவன் கொஞ்சம் ரிலீஃப் ஆனா. அப்புறம் நிம்மதியா மூச்சு விட்டான்.
நீங்க உண்மையிலேயே என்ன பயமுறுத்திட்டீங்க.
ட்ரெயின் இப்ப புறப்படுறதுக்கு இருந்தது. அந்த டைம் தான் மேகனா வந்தா. அப்புறம் திடீர்னு அவ அந்த லேடி பக்கத்துல வந்து இஸ்மத்துக்கு முன்னாடி உக்காந்தா. அவளை பார்த்ததும் இஷ்மத்துக்கு சந்தோஷமாவும் ஆச்சு, அப்புறம் அதிர்ச்சியாவும் ஆயிட்டான்.
உன்னால வர முடியாதுன்னு நீ மெசேஜ் பண்ணிருந்தியே.
அதுவா, அது வந்து உங்ககிட்ட சின்ன காமெடி பண்ண.
நீயும் இருக்கியே, காமெடிக்கு எது வேணாலும் பேசிடுற.
ட்ரெயின் வேகமா போக ஆரம்பிச்சது. இஷ்மத் அவங்க ரெண்டு பேரையும் இன்ட்ரோடக்ஷன் பண்ணா. அப்புறம் மூணு பேரும் பேசிட்டு இருந்தாங்க. அப்ப அங்க வயசான ஒருத்தர் வந்தாரு. அவர் சத்தம் போட்டு சொன்னாரு.
இன்னைக்கு அமாவாசை ராத்திரி, இந்த ட்ரெயின்ல டைன் சுத்திக்கின்னு இருக்கோம். எல்லாரும் ஜாகிரதையா இருங்க.
அவர் சொல்லிட்டு முன்னாடி நடந்து போனாரு. ட்ரெயின்ல உட்கார்ந்திருந்தவங்க எல்லாரும் ஒருத்தரோட ஒருத்தர் ஏதாவது பேசிட்டு இருந்தாங்க.
இந்த அங்கிள் ஏன் அப்படி சொல்லிட்டு போறாரு?
அட, அவரை பார்த்தா எனக்கு என்னமோ பைத்தியம் மாதிரி தெரியுது. இந்த காலத்துல டயனா இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. அங்க எதிர் சீட்ல ரொம்ப நேரமா உட்கார்ந்துட்டு இருந்த ஒரு ஆளு சிகரெட் பிடிச்சிட்டு இருந்தான். அந்த புகை பல்லவியோட மூக்குல ஏற ஆரம்பிச்சது. எவ்வளவு மோசமான ஆளா இருக்கான். இந்த மாதிரி சிகரெட் பிடிக்கிறவங்களோட கழுத்தை வெட்டி போட்டுடணும். அப்பதான் பல்லவி தன்னோட பேக்ல ஏதோ எடுக்கிறதுக்காக பேக்கோட ஜிப்ப திறந்து கைய உள்ள விட்டா. அப்ப அவளோட பேக்ல இருந்து ஒரு கருப்பு பொம்மை கீழே வந்து விழுந்தது.
இவ பேக்ல இருந்து கருப்பு சூன்ய பொம்மை வெளியில வருது. இவ பேச்சும் கொஞ்சம் கூட சரியில்லை. அவன் கழுத்தை வெட்டணும்னு இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தா. ஒருவேளை இந்த பல்லவிதான் டைனா இருக்குமோ?
பல்லவி மறுபடியும் அந்த பொம்மைய பேக்குள்ளேயே வச்சா. அப்ப சிகரெட் பிடிச்சிட்டு இருந்த அந்த ஆளு தன்னோட சீட்டை விட்டு எழுந்து முன்னாடி நடந்து போனான். எக்ஸ்கியூஸ் மீ, நான் இத வந்துடுறேன். நானும் வரேன், நான் வாஷ்ரூம் போகணும். அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போனாங்க. கொஞ்ச நேரத்துல மேகனா திரும்பி வந்துட்டா. ஆனா பல்லவி வரவே இல்ல. நீ போய் இத வரேன்னு அவங்க சொன்னாங்க. கொஞ்ச நேரத்துல பல்லவியும் திரும்பி வந்துட்டா. ஆனா அந்த ஆளு திரும்பி வரவே இல்ல. இப்ப இஷ்மத் தன்னோட இடத்துல இருந்து எழுந்தான். அவன் பின்னாடி பக்கம் இருக்கிற டாய்லெட்டுக்கு போனான். அங்க பார்த்தா அந்த சிகரெட் பிடிச்சிட்டு இருந்த ஆளு கதவு கிட்ட செத்து கிடந்தான். இஷ்மத் எதுவும் சொல்லாம நேரா டிடிய பார்த்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொன்னான். அப்ப எதிர்க்க கதவை நோக்கி பல்லவி வரத அவன் கவனிச்சான். என்ன விஷயம் இஷ்மத், நீங்க எதுக்கு இங்க நிக்கிறீங்க? அப்பதான் அவ கதவை கிட்ட இறந்து போன அந்த ஆளை அவ பார்த்தா. இஷ்மத் டிடி கிட்ட சொன்னான்.
இவதான் இவதான் இவனை கொன்னது. இவ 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 ஒரு டைன்.
நீங்க என்ன சொல்றீங்க? இஷ்மதும் டிடியும் ரெண்டு பேரும் அவளை பிடிச்சுக்கிட்டாங்க. அப்புறம் அவ கை காலை கட்டி அங்க டாய்லெட்ல அவளை மூடி வச்சுட்டாங்க.
இவளை பத்தி யாருக்கிட்டயும் சொல்லாதீங்க. சொன்னா எல்லாரும் கூச்சல் போட ஆரம்பிச்சிடுவாங்க. அடுத்த ஸ்டேஷன்ல இவளை நாம போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைச்சிடலாம்.
இஷ்மத் திரும்பி மேகனா கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னான். நல்ல வேலையா அவளை டாய்லெட்ல வச்சு கட்டி போட்டுட்டீங்க, இல்லைன்னா அவ இன்னும் எத்தனை பேரோட உயிரை எடுப்பாலோ தெரியல. மேகனா பார்த்த போது எதிர்க்க டிடி வரத அவ கவனிச்சா. அவனை அவ பார்த்ததும் எதுக்காக எழுந்து உடனே போனான்னு தெரியல. நீங்க இருங்க, நான் இதோ வந்துடுறேன். இஷ்மத் அப்பதான் யோசிச்சான், இவ எதுக்காக திடீர்னு எங்கேயோ போறா?
உங்க எதிர்க்க ஒரு பொண்ணு உட்கார்ந்திருந்தால அவ உங்க கூட வந்தவளா? ஆமாங்க. உங்க ரெண்டு பேர் டிக்கெட்டை காமிங்க.
இஷ்மத் தன்னோட டிக்கெட்டை காட்டிட்டு சொன்னா.
அவளுடைய டிக்கெட் அவகிட்ட தான் இருக்கும்.
டிடி அங்கிருந்து போயிட்டாரு. அப்பதான் இஷ்மத்தோட மொபைல்ல மேகனா கிட்ட இருந்து கால் வந்தது. அதை ரிசீவ் பண்ணி போனை காதுல வச்சான்.
என்னாச்சு மேகனா, நீ எங்க இருக்க?
சாரி இஷ்மத், என்னால வர முடியல. மம்மியோட உடம்பு சரியா இருந்தா நான் நிச்சயமா வந்திருப்பேன். நீங்க என்ன தப்பா ஒன்னும் எடுத்துக்கலையே. இத கேட்டதும் இஷ்மத் பயந்துட்டான். அப்புறம் அவனோட மொபைல் நழுவி கீழே விழுந்துடுச்சு.
மேகனா வீட்டுல இருக்கான்னா அப்ப என் கூட இருக்கிறது யாரு?
அப்ப எதிர்க்க பார்த்தா அங்க டிடியையும் காணோம். இஷ்மத் அந்த மொபைலை எடுத்துக்கிட்டு நேரா டாய்லெட்டுக்கு போனான். அப்புறம் பல்லவியோட கை காலை அவுத்துட்டு அவளை அவன் விடுதலை பண்ணான். உங்க கூட ஒருத்தி வந்திருக்கா இல்லையா, அந்த பொண்ணுதான் உண்மையான டைன். நான் இந்த ட்ரெயினை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், அதனால அவளை கொல்றதுக்காக தான் நான் இங்க வந்தேன்.
நான் தப்பு பண்ணிட்டேன். அவ என் ஃப்ரெண்டு உருவத்துல வந்திருந்தா, அதனாலதான் அவளை என்னால கண்டுபிடிக்க முடியல.
பல்லவி இஷ்மத்தோட தன்னோட சீட்டுக்கு போனா. அப்புறம் அவளோட பேக்ல இருந்து அதே பொம்மையை எடுத்து அதுல ஒரு சிகப்பு கயிறை கட்டினா. அப்புறம் இன்னொரு கதவு இருக்கிற பக்கம் அவங்க போனாங்க. அவங்க என்ன அங்க பார்த்தாங்கன்னா, அங்க மேகனா டிடியோட கழுத்தை கடிச்சு அவரோட ரத்தத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தா.
இப்ப அவ பார்க்கவே ரொம்ப பயங்கரமா இருந்தா. அவ அவளோட ஒரிஜினல் உருவத்துக்கு வந்துட்டா. அந்த டிடியும் இப்ப இறந்துட்டாரு. இஷ்மத் டிடிய காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்ணான். அந்த டைன் டிடிய விடுற மாதிரி தெரியல. நேரம் பார்த்து பல்லவி டைனோட தலைமுடிய பிடிச்சு அவ கையில எவ்வளவு தலைமுடி மாட்டுச்சோ அத அந்த பொம்மையில சுத்தினா. அப்புறம் அவ ஏதோ ஒரு மந்திரத்தை சொன்னா. ட்ரெயின்ல இருந்த மத்தவங்களும் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தாங்க. அங்க இருந்தவங்க எல்லாம் ரொம்ப பயந்து போய் இருந்தாங்க. ஆனா சீக்கிரமா லைட்டர் கொடுங்க. பல்லவி ஒரு மந்திரத்தை படிச்சு அந்த பொம்மைய பத்த வச்சுட்டா. அதுக்கப்புறம் அந்த டைனோ தனக்கு தானே நெருப்புல எரிஞ்சா. அவ டிடியோட பிணத்தையும் இஷ்மத்தையும் விட்டுட்டா. அவ மேல நெருப்பு பிடிச்சதுமே அவ கதவுக்கு வெளியில பிளைஓவர் மேல இருந்து கீழே விழுந்துட்டா. எரிஞ்சிட்டு இருந்த அந்த பொம்மைய பல்லவி ட்ரெயின்ல இருந்து வெளியே தூக்கி வீசினா.
நீ நல்லா இருக்கியா?
பல்லவி அவனை பார்த்தா. ஆ, நான் நல்லா இருக்கேன். இனிமே நீங்க யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. அவ இனிமே இந்த ட்ரெயின்ல எப்பவும் வரமாட்டா. அப்புறம் எல்லாரும் அந்த ட்ரெயின்ல நிம்மதியா பயணத்தை செஞ்சாங்க. அப்புறம் டயனோட அட்டகாசத்துக்கு நிரந்தரமான முடிவு ஏற்பட்டுச்சு. காமியானி எக்ஸ்பிரஸ் பல வருஷங்களா தண்டவாளத்துல ஓடிட்டு இருக்கு. அப்புறம் பயணிகளை அவங்க போக வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்க்குது. விஸ்வாஸ் யாதவ் அப்புறம் ஸ்ரத்தா யாதவ் மும்பைல கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட மாமா மாமி கூட காமியானி எக்ஸ்பிரஸ்ல பனாரஸ் போய்கிட்டு இருக்காங்க. ஸ்டேஷன்ல இருந்து ட்ரெயின் புறப்பட்ட உடனே சாப்பிடுற பொருட்களை விக்கிறவங்க அந்த ட்ரெயின்ல சுத்தி சுத்தி வந்தாங்க.
விஸ்வாஸ் கண்ணா, டீ குடிக்கிறியாப்பா? வேண்டாங்க மாமா, நீங்க குடிங்க.
மருமகளே, நீ ஏதாவது சாப்பிடுறியாமா?
இப்ப வேண்டாம் மம்மி.
இங்க பாருமா, சாப்பிடுற விஷயத்துல வெக்கப்படாத. இப்ப ட்ரெயின் மும்பை கிட்ட இருக்கு. நாம பனாரஸ் போகணும். போலே பாபாவோட நகரத்துக்கு போறோம்.
ஆமா மருமகளே, அங்க போய் சேர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். ட்ரெயின்லயே ஏதாவது சாப்பிட்டுட்டு போவோம்.
மாமா, பனாரஸ்ல நம்ம வீடு இருக்கு. அங்க போய் நிம்மதியா சாப்பிடலாம்.
நான் முதல் தடவையா பனாரஸ்க்கு போறேன். போலே பாபா நகரத்துல அற்புதங்கள் நடக்குதுன்னு நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன்.
நீ ஏன் பார்க்க தானே போற, அப்புறம் போலே பாபாவை வந்து தரிசனம் பண்ணு.
ட்ரெயின் அதோட ஸ்பீட்ல போய்கிட்டு இருக்கு. இப்ப அந்த ட்ரெயின் எங்கேயும் நிக்காம பெரிய பெரிய ஸ்டேஷன்லாம் தாண்டி போயிடுச்சு. ட்ரெயின்குள்ள ரயில்வே போலீஸும் பிசியும் டென்ஷன் ஆகி இங்கேயும் அங்கேயும் ஓடுறாங்க. அப்பதான் திடீர்னு ட்ரெயின்ல ஒரு ஆகாசவாணி மாதிரி பேயோட குரல் கேக்குது. நான் பேய் பேசுறேன். நான் காமாயினி எக்ஸ்பிரஸ கடத்திட்டேன். விஸ்வாஸ் யாதவ் என் கிட்ட வர வரைக்கும் இந்த ட்ரெயின் நிக்கவே நிக்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு தெரியும், இந்த ட்ரெயின்ல தான் விஸ்வாஸ் யாதவ் கல்யாணம் பண்ணி தான் மனைவியோட போய்கிட்டு இருக்கான். பயணிகளே, விஸ்வாஸ் யாதவை என் கையில ஒப்படைச்சிட்டு உங்க பயணத்தை நல்லபடியா தொடருங்க.
பேயோட அனௌன்ஸ்மெண்ட்டை கேட்டுட்டு ட்ரெயின்ல இருக்கிறவங்கலாம் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. மாமா மாமி அப்புறம் ஸ்ரத்தா விஸ்வாசா ஆச்சரியமா பார்த்தாங்க. அப்புறம் அவங்கிட்ட இந்த விஷயமா கேட்டாங்க.
விஸ்வாஸ், என்னப்பா இது?
கண்ணா, பேய் உன்னை எதுக்காக கூப்பிடுது?
ஆமா விஸ்வாஸ், என்ன விஷயம்?
எனக்கு எப்படி தெரியும்? இந்த விஷயம் உங்களுக்கு எப்படி புரியலையோ அதே மாதிரி எனக்கும் தெரியல. அதுவும் இல்லாம பேய் சொல்றதெல்லாம் யார் நம்புவாங்க?
பேய் சொல்றது பொய்யா இருக்கலாம், ஆனா ட்ரெயின் கடத்தப்பட்டிருக்கு. இந்த விஷயம் உண்மைதானே?
அந்த பேய் மூலமா காமியானி எக்ஸ்பிரஸ் கடத்தல் விஷயம் நாலாபுறமும் பரவிடுச்சு. போலீஸ் அப்புறம் ரயில்வே ஆபீசர்ஸ் காமியானி எக்ஸ்பிரஸ நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஆனா அவங்களால அது முடியல.
கோமியானி எக்ஸ்பிரஸ் புயல போல பறந்துகிட்டு இருக்கு. எந்த ஒரு ஸ்டேஷன்லயும் நிக்கல. எப்படி நிக்கும் ஆபீசர்? ட்ரெயினை ஓட்டுறது ஒரு பேய், டிரைவர் இல்ல. ஒரு பேய் தான் ட்ரெயினை ஓட்டுதுன்ற விஷயத்தை யார் நம்புவாங்க சொல்லுங்க? காமியானி எக்ஸ்பிரஸோட அடுத்த ஸ்டேஷன் போபால். நாங்க இந்த சம்பவத்தை அந்த ஸ்டேஷன்ல தெரிவிச்சிட்டோம். எனக்கு தெரிஞ்சு இந்த ட்ரெயின் போபால்லயும் நிக்காது.
ட்ரெயின் அதோட வேகத்துல தண்டவாளத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. போபால் ஸ்டேஷன்லயும் நிக்காம போயிட்டு இருக்கு. பேய் டிரைவரோட கேபின்ல உட்காந்து ட்ரெயினை ஓட்டிட்டு இருக்கு. பயமுறுத்துற துணியில அவ சிரிக்க ஆரம்பிச்சா. பேய் அந்த ட்ரெயினை ஓட்டிக்கிட்டே தனக்கு தானே பேசிக்கிட்டா. விஸ்வாஸ், நீ எப்ப என்கிட்ட வர போற? நீ என்கிட்ட வர வரைக்கும் இந்த ட்ரெயின் ஓடிக்கிட்டே இருக்கும். நீ என்கிட்ட வந்துதான் ஆகணும். பேயோட அந்த எச்சரிக்கை ட்ரெயின்ல உட்கார்ந்திருந்த பயணிகளுக்கு மறுபடியும் கேக்குது. பேய் மறுபடியும் மறுபடியும் ஒரே விஷயத்த தான் சொல்றா. அதாவது விஸ்வாஸ் யாதவ என்கிட்ட ஒப்படைங்கன்னு. ஸ்ரத்தா இந்த முறை எச்சரிக்கையை கேட்டுட்டு நேரா டிரைவரோட கேபினுக்கு போனா. அங்க அந்த பேய் ட்ரெயின் ஓட்டிட்டு இருந்தது. பேய் ஸ்ரத்தாவை பார்த்துட்டு சிரிச்சது. ஸ்ரத்தா, நீ எதுக்காக இங்க வந்த? நான் உன்னோட இதயமே இல்லாத உன் புருஷனை வர சொன்னேன்.
எதுக்கு என் புருஷனை வர சொன்ன? அதை தெரிஞ்சுக்கத்தான் நான் வந்தேன்.
உன் புருஷன் செஞ்ச பாவத்தை கேள்விப்பட்டினா நீயே ரொம்ப வருத்தப்படுவ.
அது என்னன்னு நான் கேட்க விரும்புறேன். சொல்லு, என்ன விஷயம்?
தைரியம் இருந்தா உன் புருஷன் விஸ்வாசோட துரோக கதைய கேளு. என்னோட பேரு சுஷ்மிதா. நானும் விஸ்வாசும் ரெண்டு பேரும் ரயில்வே ட்ரைனிங் எடுத்துட்டு இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்ப ஆரம்பிச்சோம். அப்பதான் விஸ்வாஸ் என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு வாக்கு கொடுத்தான். நான் விஸ்வாசோட வார்த்தைய முழுமையா நம்பினேன். ஆனா ஒரு நாள் ஏமாற்றம் அடைஞ்சேன். விஸ்வாஸ் ட்ரைனிங்க பாதியிலேயே விட்டுட்டு என்கிட்ட இருக்கிற உறவை முறிச்சிட்டு ஓடி போயிட்டான். எங்க காதலே அழிஞ்சு போச்சு. என்னோட கூட பிறந்த அண்ணனுங்க மான மரியாதைன்னு சொல்லி என்னை கொன்னுட்டானுங்க. அன்னையில இருந்து என் ஆத்மா அலைய ஆரம்பிச்சது. இப்ப நான் பேயா அலைஞ்சிட்டு இருக்கேன். அன்னையில இருந்து நான் விஸ்வாச தேடிட்டு இருக்கேன். இன்னைக்குதான் எனக்கு தெரிஞ்சது அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தன்னோட ஊரு பனாரஸ்க்கு போய்கிட்டு இருக்கான்னு.
பழி வாங்கறதுக்காக நான் இந்த ட்ரெயினையே கடத்திட்டேன்.
சுஷ்மிதா, விஸ்வாசோட நம்பிக்கை துரோகம் உன்னை பேயா மாத்திடுச்சு. அதுக்கு நான் வருத்தப்படுறேன். ஆனா இப்ப அவர் என் புருஷன். அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன். அவரை பாதுகாக்க வேண்டியது என்னோட தர்மம்.
ஆனா விஸ்வாச கொல்ல வேண்டியது என்னோட கடமை. ஸ்ரத்தா பேய்கிட்ட விஸ்வாச பத்தின விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கோவத்தோட திரும்பி வந்தா. அப்புறம் விஸ்வாஸ் மேல தன்னோட கோவத்தை காட்டினா. விஸ்வாஸ் தன்னை நல்லவனா காட்டிக்க என்னென்னமோ சொன்னான். மாமா மாமியும் ஸ்ரத்தாவுக்கு அட்வைஸ் பண்ணாங்க. காமியானி எக்ஸ்பிரஸ நிறுத்துறதுக்காக எல்லா விதமான முயற்சியையும் முடியாம போயிடுச்சு. ட்ரெயின் இது வரைக்கும் எத்தனையோ சிக்னலை தாண்டி ஆக்சிடென்ட்டும் பண்ணிடுச்சு. போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேற வழியே இல்லாம தன்னோட உதவிக்காக ஒரு தாந்திரிகரை வரவழைச்சாங்க.
தாந்திரிக் பாபாவே, இப்ப நீங்க தான் என்னுடைய கடைசி நம்பிக்கை. இது என்னால முடியற காரியம் கிடையாது. ஏன்னா என்னால ஓடிக்கிட்டு இருக்கிற ட்ரெயின்ல அந்த பேய் இருக்கிற இடத்துக்கு என்னால போக முடியாது. ஏதாவது ஒரு வழி இருக்கணுமே பாபா. ஒரே ஒரு வழிதான் இருக்கு. என்ன? சீக்கிரமா சொல்லுங்க. மனிதர்களுக்கு இருக்கிற மாதிரி பேய்களுக்கும் தர்மகுருன்னு இருப்பாங்க. பேய்களோ பூதமோ அவங்களுடைய சொல்ல மீறாதுங்க. இப்ப நான் அதுங்களுடைய உதவியை கேட்க வேண்டியது இருக்கும். அதுங்க அதுங்களோட சக்தி மூலமா ஓடுற ட்ரெயின்ல இருக்கிற அந்த பேய்கிட்ட போகும்.
தாந்திரிக் பாபா பேய்களுக்கான குருவை பார்த்து அவர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னாரு. பேய்களின் குரு உதவி செய்யறதா சொல்லி நம்பிக்கை கொடுத்தாரு. அப்புறம் அவரோட சக்தியால பறந்து போய் காமியானி எக்ஸ்பிரஸ்ல அந்த பேய்கிட்ட போய் சேர்ந்தாங்க. அந்த பேய் தன்னோட குருவை பார்த்துட்டு அதிர்ச்சி ஆயிடுச்சு. குருவே, நீங்க இங்கயா?
இது என்ன பைத்தியக்காரத்தனம் சுஷ்மிதா?
குருஜி, உங்களுக்கு எல்லாமே தெரியும். நான் அவனை பழி தீர்க்கணும்.
உன்னுடைய பழி வாங்குற நினைப்பால ஆயிரக்கணக்கான ஜனங்களுடைய உயிர் ஆபத்துல இருக்கு. பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு விசுவாசம் மன்னிச்சிடு.
முடியாது குருதேவா.
இது என்னுடைய கட்டளை.
அந்த பேய் குருவோட கட்டளையை ஏத்துக்குச்சு. பழி வாங்குற எண்ணத்துல இருந்து கொஞ்சம் தணிஞ்சுது. ட்ரெயின் நார்மலா போக ஆரம்பிச்சது. அதுக்குள்ள காமியானி எக்ஸ்பிரஸ் சிவனோட நகரமான பனாரஸ்க்கு போய் சேர்ந்துச்சு. பனாரஸ் போனதும் பேய் தன்னோட குருவோட விஸ்வாச சந்திச்சுது. விஸ்வாஸ் அவகிட்ட மன்னிப்பு கேட்டான். அந்த பேய் அவனை மன்னிச்சு அந்த சிவனோட காலடிக்கு போய் சேர்ந்தா. விஸ்வாஸ் தன்னோட மனைவி அப்புறம் மாமா மாமியோட சேர்ந்து பகவான் போலேநாத்தை தரிசனம் பண்ணிட்டு அவங்களோட பயணத்தையும் வாழ்க்கையையும் வெற்றியாக்கினாங்க.
சங்கம் எக்ஸ்பிரஸ் ரயில்வே ட்ராக்ல ரொம்ப ஃபாஸ்டா அது போய்கிட்டு இருந்துச்சு. எல்லா பேசஞ்சர்ஸும் ரொம்ப அமைதியா உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க. ராகினியும் அவளுடைய சின்ன தங்கச்சி சியா கூட டெல்லியில இருந்து மிரட் வந்துகிட்டு இருந்தா. அவங்களுக்கு எதிரில் உட்காந்துருந்த ஒரு ஆளு ரொம்ப நேரமா சிகரெட் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அதுல ராகினிக்கும் அங்க இருக்கிற நிறைய பேசஞ்சர்ஸ்க்கும் ரொம்ப தொந்தரவாச்சு.
ஹலோ, உங்களுக்கு சிகரெட் பிடிக்கணும்னா கொஞ்சம் சைடில் போய் பிடிங்க. எல்லாருக்கும் இங்கே ப்ராப்ளம் ஆயிட்டே இருக்கு. ஆ ஆ போற போறேன். பொம்பளை மாதிரி கொஞ்சம் புகைக்கே இப்படியெல்லாம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை.
அப்படி சொல்லி அவன் எழுந்திருச்சான். கதவு பக்கத்துல போய் நின்னுக்கிட்டு சிகரெட் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். ட்ரெயினுக்கு மேல ஒரு பேய் கைய காலை பயன்படுத்தி தவழ்ந்து வந்துகிட்டு இருந்துச்சு. அது பார்க்க ரொம்பவும் பயங்கரமா இருந்துச்சு. அது நடந்து வரதுனால பெரிய சத்தம் அங்க கேட்டுச்சு. எதுக்கு இவ்வளவு சத்தம்? ட்ரெயினுக்கு மேல ஏதோ ஒரு யானை நடந்து போற அளவுக்கு சத்தம் கேக்குதே. அந்த ஆளு இப்பவும் கதவு பக்கத்துல நின்னுக்கிட்டு தான் சிகரெட் பிடிச்சுக்கிட்டு இருந்தான். அப்ப திடீர்னு அந்த பேய் அதோட கைய கீழே போட்டு அந்த ஆளோட கழுத்தை பிடிச்சு ட்ரெயினுக்கு மேல தூக்கிட்டு போயிடுச்சு. அந்த ஆளு ஏற்கனவே அந்த பேய பார்த்து ரொம்பவும் பயந்து போயிட்டான். அது போதாதுன்னு இப்போ அவன் ட்ரெயினுக்கு மேல நின்னு ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தான். அப்படி ரொம்ப பயங்கரமா சிரிச்சு அந்த பேய் அந்த ஆளை பிடிச்சு ட்ரெயின்ல இருந்து கீழே தள்ளி விட்டுருச்சு. அந்த ஆளு கத்துற சத்தம், பேயோட பயங்கரமான சிரிப்பு சத்தம் கேட்டு பேசஞ்சர்ஸ் எல்லாரும் பயந்துட்டாங்க. ஒரு நிமிஷம் எல்லாரும் அமைதியா அந்த கதவு பக்கத்துல பார்த்தாங்க. அப்போ திடீர்னு அந்த பேய் ட்ரெயினுக்கு உள்ள வந்துருச்சு. அத பார்த்து எல்லாரும் ரொம்பவும் பயந்துட்டாங்க. அந்த பேய் அங்க இருந்த நிறைய பேசஞ்சர்ஸ கொன்னுடுச்சு. சில பேரோட கண்ணை நோண்டி, சில பேரோட கையை வெட்டி, சில பேரோட தலையை வெட்டி. இப்போ ட்ரெயின்ல ரொம்ப பதட்டம் உருவாச்சு. ஜனங்க எல்லாரும் அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டு இருந்தாங்க. ராகினி சியாவோட கையை பிடிச்சுக்கிட்டு வேகமா பின்னாடி போய்கிட்டு இருந்தா. அப்ப அந்த பேய் சியாவோட கையை பிடிச்சுக்கிட்டு அவளை உடனே இழுத்துருச்சு. இல்ல, ராகினி அவளுடைய உயிரை பத்தி யோசிக்காம பேய் பக்கத்துல போய் பேய் கிட்ட சொன்னா, அவ ஒரு குழந்தை, அவளை எங்க கூட்டிட்டு போற? உனக்கு வேணும்னா என்னோட உயிரை எடுத்துக்க, ஆனா அவளை விட்டுடு. அதை கேட்டதும் பேய் ராகினியோட கழுத்தை பிடிச்சது. அதுக்கப்புறம் அவளை பக்கத்துல இழுத்து அவகிட்ட சொல்லுச்சு, நீ உன்னுடைய பாய் ஃப்ரெண்ட் ரோஹித்த இங்க கூட்டிட்டு வரணும். எப்போ நீ அவனை இந்த ட்ரெயினுக்கு கூட்டிட்டு வரியோ அப்பதான் உன்னுடைய தங்கச்சி உன்கிட்ட வருவா. அப்படி சொல்லி அந்த பேய் ராகினியை தள்ளி விட்டுட்டு சியாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கிருந்து குதிச்சிருச்சு. ஸ்ரேயா!
ராகினி சத்தம் போட்டு கத்துனா. அவளுடைய கண்ணுல இருந்து கண்ணீர் வழிஞ்சுகிட்டு இருந்துச்சு. அவளுக்கு தெரியல இனிமே நாம ஸ்ரேயாவை பார்க்க போறோமா இல்லையான்னு. ட்ரெயின் அடுத்த ஸ்டேஷன்ல நின்ன உடனேயே அதுல இருந்த எல்லா பேசஞ்சர்ஸும் பயந்து போய் இறங்கி ஆளுக்கு ஒரு திசையில ஓட ஆரம்பிச்சாங்க. அந்த ட்ரெயின் அதே ஸ்டேஷன்ல காலியா இருந்துச்சு. ராகினி எதுவும் பண்ண முடியாம அவளுடைய வீட்டுக்கு வந்துட்டான். ஒரு பக்கம் ரோஹித், அவனை அவ லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா. இந்த பக்கம் அவளுடைய சின்ன தங்கச்சி. அந்த பொண்ணுக்கு அவளை விட்டா வேற யாருமே இல்ல. நான் அந்த பேய் சொன்னதை கேட்டேதான் ஆகணும், இல்லனா என் தங்கச்சி எனக்கு கிடைக்க மாட்டா. ஆனா அந்த பேய்க்கும் பாய் ஃப்ரெண்ட் ரோஹித்துக்கும் என்ன சம்பந்தம்? அந்த ரகசியத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணும். அதனால அவ முடிவு பண்ணா அந்த ட்ரெயின்ல நடந்த எந்த விஷயத்தையும் ரோஹித் கிட்ட சொல்லக்கூடாதுன்னு. அப்பதான் அது என்னன்னு தெரியுன்றதுக்காக. அதுக்கப்புறம் அடுத்த நாள் அவ ரோஹித்தை மீட் பண்ணா. ரோஹித், என்னுடைய ஃப்ரெண்டு நிஷா டெல்லியில இருந்து ஒரு டூருக்கு கிளம்புறா. ஆ அதனால நாம ரெண்டு பேரும் அவ கூட போலாமா?
நல்லதா போச்சு. ரொம்ப நாளா நான் எங்கேயும் வெளியே போல.
ஓகே, அப்படின்னா ஓகே பண்ணிடலாம். பட் நாம உன்னுடைய கார்ல போக போறதில்ல. முதல்ல நாம டெல்லி ட்ரெயினுக்கு போலாம், அதுக்கப்புறமா அவருடைய டூரிஸ்ட் பஸ்ல போயிடலாம். ரோஹித் அதுக்கு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அடுத்த நாள் நைட்டே அவங்க டெல்லிக்கு கிளம்புனாங்க. பிளாட்ஃபார்ம்ல அவங்க முன்னாடி சங்கம் எக்ஸ்பிரஸ் வந்து நின்னுச்சு. அதை பார்த்ததுமே ரோஹித்தோட முகமே மாறி போச்சு. அவங்க ரெண்டு பேரும் ட்ரெயின்ல ஏறினாங்க. அவங்க காலடி எடுத்து வச்ச உடனே ட்ரெயின் கிளம்புச்சு. ட்ரெயின் இப்போ ரொம்ப வேகமா போய்கிட்டு இருந்துச்சு. ரோஹித் நோட் பண்ணா ட்ரெயின்ல உட்காந்துருந்த எல்லா பேசஞ்சர்ஸும் ரொம்ப அமைதியா உட்காந்துட்டு இருந்தாங்க.
எல்லாமே மௌனவிரதம் இருக்காங்களா? யாருமே பேச மாட்டாங்க.
இந்த விஷயம் ராகினிக்கும் ரொம்ப வித்தியாசமா தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேருமே உட்காரதுக்காக சீட்டை தேடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ
<laughs>
ஒரு பேசஞ்சர் ரொம்ப சத்தமா கத்த ஆரம்பிச்சான். ரோஹித் ராகினி ரெண்டு பேருமே அவனை பார்த்தாங்க. ரெண்டு பேரும் பயந்துட்டாங்க. அவனுடைய கண்ணு ரொம்ப செகப்பா மாறுச்சு. முகம் எல்லாமே நீல நிறத்துக்கு மாறுச்சு.
உன்னோட கடைசி பயணம் இதுதான்.
அவன் சொன்னதை கேட்டு அவனுடைய உருவத்தை பார்த்து ரெண்டு பேரும் ரொம்ப பயந்துட்டாங்க. அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒருத்தங்க ஆனதுக்கு அப்புறம் இன்னொருத்தங்க அப்படின்னு ட்ரெயின்ல இருக்கிற எல்லா பேசஞ்சர்ஸும் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. பயங்கரமா மாறினாங்க.
இதான் உன்னோட கடைசி பயணம். <laughs>
இந்த பயணம் தான் உன்னுடைய கடைசி பயணம் ரோஹித். இதுதான் அங்க உட்காந்துருந்த எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாரையும் பார்த்து ரோஹித் ராகினியோட கையை பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து பின்னாடி நடக்க ஆரம்பிச்சான். ஆனா அவங்க எல்லாரும் இப்பவும் அவங்க அவங்க இடத்துல உட்காந்துக்கிட்டு அதே மாதிரி தான் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு ஒரு பயங்கரமான சத்தம். அதுல அவங்க எல்லாருமே அமைதியாயிட்டாங்க. அந்த இடமே அமைதியாயிடுச்சு. பேய் மேல கூரையில நடந்துகிட்டு வந்துகிட்டு சத்தம் போட்டுச்சு.
அடுத்த நிமிஷமே அது கதவு வழியா நடந்துகிட்டே ட்ரெயின்குள்ள வந்துருச்சு. அத பார்த்து ரோஹித் ரொம்பவும் பயந்துட்டான். அந்த பேய் அதோட காலை தரையில வச்சு வரல, அது அந்த கூரையிலேயே கைய வச்சு ரெண்டு கையையும் ரெண்டு காலையும் பயன்படுத்தி அது ஒரு பல்லி மாதிரி தவழ்ந்துகிட்டே வந்துகிட்டு இருந்துச்சு. ரோஹித் பக்கத்துல வந்து அது கூரையிலிருந்து கீழே குதிச்சுது. ரோஹித்தோட கழுத்தை பிடிச்சுது. நான் நீ சொன்னதுனாலதான் இவனை இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்ப தயவு செஞ்சு என்னுடைய தங்கச்சி என்கிட்ட காட்டு. அடுத்த ஸ்டேஷன்ல டிடியோட ரூமுக்கு வெளியே உன்னுடைய தங்கச்சி ஸ்ரேயா உனக்கு நல்லபடியா கிடைப்பா அப்படி சொல்லி அந்த பேய் ரோஹித்தோட கழுத்தை இன்னும் நெருக்க ஆரம்பிச்சது. அதனால அவன் மறுபடியும் கத்துனான். ட்ரெயின்ல உட்கார்ந்திருந்த எல்லாருக்குள்ளேயும் ஏதோ ஒரு மாய சக்தி புகுந்திருந்துச்சு. அவங்க எல்லாரும் ட்ரெயின்ல அவங்கவுங்க சீட்ல உட்காந்துக்கிட்டு ரொம்ப பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா ரோஹித்தோட தப்பு என்ன? நீ எதுக்காக அவனை கொல்ல பாக்குற? இந்த பையன் எல்லாரையும் ஏமாத்துறவன். இவன் என்னையும் காதலிக்கிற அப்படின்னு ஏமாத்தினான். இப்போ உன்னை ஏமாத்திக்கிட்டு இருக்கானே அந்த மாதிரி. என்னுடைய வீட்டுல இருக்கிறவங்களுக்கு இவனை பத்தி தெரியும். அதனால எங்களுடைய கல்யாணத்துக்கு அவங்க ஒத்துக்கல. இவன் என்னை ஏமாத்தினான், நாம ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலான்னு. இவனுடைய பேச்சை நம்பி வீட்டுல இருக்கிற பணம் நகை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு நான் வீட்டை விட்டு ஓடி வந்தேன். இவன் கூட இதே ட்ரெயின்ல தான் நான் டிராவல் பண்ணி போனேன். ஆனா நைட்டு நேரத்தை பார்த்து இவன் என்ன ட்ரெயின்ல இருந்து தள்ளி விட்டுட்டான். என்னுடைய பணம் நகை எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு இவன் மட்டும் என்னைய வரைக்கும் ரொம்ப நல்ல வாழ்க்கைய வாழ்ந்துகிட்டு இருக்கான். என்ன இவ்வளவு பெரிய ஏமாற்றமா? ராகினி அதை கேட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டா. எந்த ரோஹித்த அவ எந்த அளவுக்கு விரும்பிக்கிட்டு இருந்தாளோ அந்த ரோஹித்த பத்தி இப்படியெல்லாம் கேக்குறது அவளுக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்துச்சு. எல்லாத்தையும் சொல்லி ரோஹித அந்த பேய் கீழே தள்ளிடுச்சு. அதுக்கப்புறமா அவனுடைய ஒத்த காலை பிடிச்சுக்கிட்டு அவனை இழுத்துக்கிட்டே பேய் டோர் பக்கத்துல போச்சு. அப்போ அந்த பேய் எங்க இருந்து குதிக்க போகுதோ அது ஒரு பெரிய பிரிட்ஜா இருந்துச்சு. ரெண்டு பக்கமும் பெரிய பள்ளம். பேய் ரோஹித்த பிடிச்சுக்கிட்டு அங்கிருந்து குதிச்சுது. ரோஹித்தோட அந்த கடைசிய கத்துற சத்தம் அங்க எல்லா இடத்துலயும் பயங்கரமா எதிரொலிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ட்ரெயின்ல உட்கார்ந்திருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப நார்மலா பேசிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பேய் அவங்கள விட்டு போயிடுச்சு. ராகினியோட கண்ணு முன்னாடி நடந்தது எல்லாமே ரொம்ப பயங்கரமான விஷயம்தான். ஆனாலும் எப்படியோ அவ அவளை சமாளிச்சிட்டா. அடுத்த ஸ்டேஷன்ல ட்ரெயின் நின்ன உடனே அவ டிசி ரூமுக்கு வெளியில ஸ்ரேயா நல்லபடியா நின்னுகிட்டு இருக்கிறத பார்த்தா. ராகினி வேகமா ஓடி போய் அவளை கட்டிப்பிடிச்சுக்கிட்டா. அதுக்கப்புறமா அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு போனா.